Hello friends, welcome to RESHI KITCHEN. இப்போது மில் மேக்கர் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா மீல் மேக்கர் 65. இது நல்லா கிறிஸ்பியாக நல்லா செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் வெந்நீரில் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேகக்கூடாது, ஒரு 2-3 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போது இதை நான் ஆறட்டும், நம்ம எடுத்து வச்சுட்டுவோம். இப்போ அதுக்குள்ளே 65க்கு உண்டான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், காஷ்மீர் சில்லி, கரம் மசாலா, தேவையான சால்ட்டு, மைதா ஒரு 3 ஸ்பூன் போல் எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன், அரிசி மாவு 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் மெயினாக ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா பேஸ்ட்டாக நல்லா குழச்சி வச்சுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுருக்கேன், ரொம்ப போடல, சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ அந்த மில் மேக்கர் வந்து ஆறிடுச்சு. நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது அது வெந்த பிறகு அது நடுவில் நடுவில் கத்தியால் சும்மா லைட்டாக கீறி விட்டுடலாம். அந்த மசாலாலாம் ஊறிச்சுன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இதை நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம். மசாலாலாம் இந்த மாதிரி அழுத்தி விட்டோம்னா உள்ளே போகும். அந்த அளவுக்கு பண்ணிட்டு இப்போ மூடி வச்சுக்குவோம். இப்போது 65 வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் போட்டிருக்கேன். நம்ம ஸ்லோவிலே மீடியம் இதுவில் வச்சு பண்ணோம்னா தான் நல்லா நமக்கு கலர் சேஞ்ச் ஆகாத நல்லா வரும். இப்போது எண்ணெய் வந்து ஹீட் ஆகிடுச்சி.
நம்ம இதில் போட்டு நல்லா திருப்பி திருப்பி விடுவோம். நல்லா காரஞ்சாரமான சூப்பரான மீல்மேக்கர் 65 இது. இது வந்து நீங்கள் ஒரு தடவை செய்த குழந்தைங்களுக்கு கூட அடுத்தடுத்து அவங்க வந்து இதே போல் செய்து கொடுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா பொன்னிறமாக வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். நம்ம சிக்கன் 65 பண்ணுறோம் பார்த்திங்களா, அந்த கலரில் வரும். இப்போ பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இதிலே கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக இது பண்ணாலே இது மொறு மொறுன்னு ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கிறிஸ்பியான 65 ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.